கதை பேசலாம் வாங்க. இந்த டாப்பிக்கில் இன்றைக்கி நான் பேச போகிறது என்னென்னா, என்னோடய ஒரு வீடியோவுக்கு கவிதை எழுத வரலைன்னா நான் உங்களை லவ் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் யாருன்னு தெரியல, நிஜமாகவே அவர் யாருன்னு தெரியாது. அந்த பிம்பம் வந்து அந்த பிம்பத்தை நான் நேசிக்கவில்லை. அவர் யாருன்னு தெரியல, ஏன்னா எனக்கு அவர் லவர் கிடையாது. செம காமெடியான விஷயங்கள்லாம் நடக்குது என் வாழ்க்கையில். அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். கவிதை எழுதுறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு கலை, அது வந்து ஒரு எழுத்து. காதல் கவிதை எழுதுகிற எல்லாருக்கும் வந்து காதலிக்க தெரியுமான்னு சொன்னால் தெரியாது. காதல் வந்து ஒரு ஃபீல் தானே. அவர் வந்து லவ்னு இங்கிலீஷில் போட்டுட்டார். அப்போ அதில் எல்லாத்துக்குமே லவ் தான். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் எனக்கு அவ்வளோவா நாலேஜ் கிடையாது. நாலேஜ்னா மொழி அறிவு கிடையாது. லவ்னா அது காமனாக காதல், அம்மா பாசம், அப்பா பாசம், குழந்த பாசம், நாய் பாசம் எல்லாமே காதலில் தானே வரும். அப்படி லவ் அன்பு தானே சொல்லுவாங்க அவங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து காதல் வந்து ஒரு ஆணுக்கு பெண் மேலே ஏற்படுற ஈர்ப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு பெண், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு குடும்பம் அமைப்பதற்கான உந்துதல், சரியா? அதுதான் நான் காதல்னு சொல்கிறேன். ஒரு பெண்ணை ஆண் காத்துக்கொள்ளுதல், இல்லை ஒரு ஆணை வந்து பெண் காத்துக்கொள், எனக்குரியவன் எனக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வை வந்து நான் வந்து காதல்னு சொல்கிறேன். இன்னொருத்தங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது, பெயினாக இருக்கும், வலிக்கும், செத்துடலாமான்னு தோணும். அதுதான் இப்போ நம்ம பேசுகிறோம்ல, நம்ம ஃப்ரெண்டெல்லாம் வந்து நம்மக்கிட்ட நிறைய கதை பேசுவாங்க. அந்த பொண்ணை சைட் அடித்தேன், இந்த பொண்ணை சைட் அடித்தேன், இங்கே போனால் அங்கே போனால் இன்னும் இந்த லவர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, சரியா? அவங்க வந்து எத்தனை பொண்ணுங்களை சைட் அடித்தாலும் நமக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. நம்ம கதை கேட்டுட்டு உட்காந்துட்ருப்போம். இப்படி பண்ணியாடா, அப்படி பண்ணியாடா, சரிடா அப்படிம்போம். ஆனால் நாம் நேசிக்கிற ஒருத்தர், அதாவது நான் நேசிக்கிற ஒருத்தர் வேறொரு பொண்ணை பற்றி பேசினா கூட சுர்ருன்னு ஏறும், பொசசிவ் வரும், கடுப்பாகவும் எரிச்சல் வரும். அன்னைக்கு நாள் முழுக்க ஓடாது, எந்த வேலையும் செய்ய தோணாது. அவன் பிஸியாக இருந்தான்னா கூட ஐயோ அவகிட்ட பேசிகிட்டு இருக்கானோன்னு தோணும், அவளுக்கு சாட் பண்ணுறானான்னு தோணும், அவ கூட மெசேஜ் பண்ணிகிட்ருப்பானோன்னு தோணும். நம்மளால் இருப்பு கொள்ள முடியாது. அந்த மாதிரி ஒரு உணர்வை தான் வந்து நான் சொன்னேன்.
அதுக்கப்புறம் கவிதை எழுத தெரியலனா அதுக்கு காதல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது வந்து ஒரு ஃபீல். அந்த காதலை வந்து நேருக்கு நேராக சந்திக்கும் போது என்ன என்ன உணர்றோமோ, என்ன வந்து நம்ம கிரகிக்கிறோமோ அதுதான். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நேராக பார்க்கும்போது நமக்குள்ளே எந்த ஃபீலும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒன்றுமே இல்லை. சரியா? சிரிப்பு தான் வருது. சரி, அவர் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் மேலே எனக்கு காதல் இல்லை. அவர் அந்த முகம் பார்க்கும்போது கூட அவர் மேலே எனக்கு பொசசிவ் வரல, லவ் பண்ணலான்னு தோணல. அதனால் அது விட்டுடலாம் டாபிக். இதுக்கு மேலே நான் யாரையாச்சும் லவ் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்போவுமே தெரியல, எனக்கு லவ் பண்ண தெரியாது. எனக்கு லவ் கதைகள் எழுத தெரியும், கவிதைகள் எழுத தெரியும். ஒரு ஆணை காதலிக்க தெரியாது. காதலிக்க தெரிஞ்சிருந்தால் அந்த ஆணை வந்து தக்க வச்சுக்கவும் தெரிஞ்சிருக்கும் எனக்கு. சரியா? என்னுடைய ஆணை எப்படி என்கிட்ட தக்க வச்சுக்கணும்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரியல. என்னுடைய ஆண் யாருன்னு கூட எனக்கு தெரியல. ஏன் என் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே வந்து ஆக்சிடென்ஷியலாக நடந்தது தான், விபத்தாக நடந்தது தான். அதனால் இந்த டாபிக் உங்ககிட்ட நான் ஏன் பேசுகிறேன்னா, இந்த விபத்து வேறொரு பெண்ணின் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசுகிறேன். இது வந்து அரேஞ்சு, அதாவது நீங்களா பார்த்து செய்கிற திருமணத்தில் கூட இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தரை ஒருத்தர் ஈர்க்க முடியாமல் போய் நிர்பந்தத்தினால ஒரு குடும்பம் கெட்டு போயிடுங்கிற அந்த ஒரு அமைப்புனால அவங்க சேர்ந்து வாழலாம். ஒரே வீட்டில் இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம், இறுக்கமாக இருக்கும், ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவருக்கு வேறொரு பெண் மேலே ஈர்ப்பு ஏற்படலாம், அவங்க கூட க்ளோஸாக இருக்கிறத பார்க்க நேரலாம். அப்போ வந்து இந்த பெண்ணுக்கு எப்படி இருக்கும், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து அந்த அட்ராக்ஷன் வந்து விடுபட்டு போயிடுது. அப்போ அவருக்கு வந்து இன்னொரு பெண் மேலே ஈர்ப்பு ஏற்படலாம். இல்லை இந்த பெண்ணுக்கு வந்து வேறொருத்தருக்கு மேலே ஈர்ப்பு ஏற்படலாம், பிடிச்சிருக்கலாம், வாழணும்னு தோணலாம். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனைகள் உருவாகும்ல, கண்டிப்பாக உருவாகும். அப்போ ஒரே வீட்டிலலாம் இருக்க முடியாது. இந்த குடும்பம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவியாக வந்து ரொம்ப ஒரே நரகத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்த தம்பதியரெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சிருக்கு. காதல் இல்லாமல் ஒன்றா இருந்து என்னங்க பண்ண போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு அன்பு இல்லாமல், ஒரு அரவணைப்பு இல்லாமல், ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சுக்காம ஒரு குடும்பம் கெட்டு போயிடும். வெளி உலகத்துக்காக நான் ஒரே வீட்டில் வாழணும் அப்படிங்கிறது என்ன விதமான நியாயம் அது? அது அதே மாதிரி உண்மையான லவ் வந்து எழுத்தெல்லாம் எழுதிட்டு இருக்காது. அது ஒரு ஃபீல். அது அந்த சமயத்தில் நமக்கு என்ன தோணுதோ, நம்ம நேர நேராக பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதோ, திடீர்னு கட்டி பிடிச்சிட்டு அழ தோணும். ரொம்ப நாள் கழித்து பார்க்குறாங்கன்னா அழ தோணும். அப்படி இல்லையா சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஒருவேளை சிரிக்கலாம். அது அவங்க எந்த இல்லைன்னா அது வந்து அது எந்த மாதிரி ஃபீல்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்காக கவிதையை எழுதிட்டு இருக்கோம். இப்போ வந்து லவ் பண்ணும்போது எப்படி கவிதை வரும்? கவிதைலாம் வராது. அது என்னுடைய கருத்து. கவிதை வந்து தான் காதல் வந்து வரும் அப்படின்னா அது அவங்களுடைய கருத்து. கவிதை எழுதுறதெல்லாம் வந்து கற்பனை தான். ஏதாச்சும் ஒரு உந்துதல் எழுத தோணும், அது வந்து ஒரு கற்பனை. அது எது வேணால் எழுதலாம். காதல் இருக்குன்னு எழுதலாம், காதல் இல்லைன்னு எழுதலாம், காதல் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு எழுதலாம். காதலே இல்லாத பர்சனை கூட வந்து காதல் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு எழுதலாம். அது அது காதல் இல்லை தானே. அது நம்ம பார்க்கணும், ஒருத்தங்களை நேரடியாக பார்க்கணும். அப்போ நமக்குள்ள என்ன ஃபீல் வருது அப்படிங்கிறது தான். அதை கணிக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் நிறைய கால்குலேஷன்லாம் தேவையா என்ன? ஆனால் திரும்ப திரும்ப வந்து நம்ம இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு லவ் அப்படி லவ் பண்ணாங்க. அந்த லவ்வில் எந்தெந்த தப்பெல்லாம் பண்ணுறாங்களோ அடுத்த லவ்வில் வந்து அந்த தப்பை பண்ணாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியே மேம்பட்டு மேம்பட்டு காதலிக்க கற்றுப்போம். சரியாக காதலிக்க கற்றுப்போம். இவங்ககிட்ட இந்த மனுஷங்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி நடந்தால் தான் வந்து குடும்பம் வந்து கெட்டு போகாது, இப்படி நடந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற அறிவெல்லாம் நமக்கு வந்துடும். ஆனால் அந்த ஃபீல் இருக்குல்ல, அதை கொடுக்க முடியாது. யாராலையும் அதை வந்து உணர வைக்க முடியாது. இவங்க என்ன லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நமக்கு வந்து உண்மையிலே தோணும் ஒரு ஃபீல். அது தோணலைன்னா அது இல்லை, இவங்க ஆக்ட் பண்ணுறாங்க, இவங்க வந்து ரொம்ப வந்து நாலேஜபிள் பர்சனாக இருக்காங்க, எப்படி ஒரு பெண்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது அப்படின்னும்போது நமக்கு லவ் ஃபீல் ஆகலை அப்படின்னா அந்த நபர் கூட வந்து எப்படி வாழ்கிறது, எப்படி வந்து அது தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நானும் பேசி பேசி பேச கற்றுக்கிறேன் உங்ககிட்ட, அதான் சரியா. கவிதை வராமல் இருக்கலாம், கவிதை எழுத தெரியாமல் இருக்கலாம், பேச தெரியாமல் இருக்கலாம், ஆனால் திட்டலாம், கோவமாக கூட திட்டலாம். ஆனால் அது ஃபீல் ஆகும். இவங்க நம்ம நேசிக்கிறாங்க, இவங்க நம்மளை லவ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு நம்ம மேலே ஒரு அட்டென்ஷன் இருக்குது, இவங்க நமக்காக வந்து சில விஷயங்கள் வந்து நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இவங்களுக்கு நம்ம தேவையாக இருக்கும், இல்லை தேடலாக இருக்கும், இவங்க நம்ம கூட இருக்க விரும்புகிறாங்க, நம்ம கூட பேச விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஆனால் அதே உணர்வு வந்து நமக்கும் ஏற்படணும்ல, அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும்னு தோணணும், இல்லைன்னா பேசணும், தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். அவங்க கூட இருந்த ஃபோனை கட் பண்ணணும்னே தோணாது. அந்த மாதிரி எப்படா கால் பண்ணுவாங்கன்னு இருக்கும். ஐயோ சீக்கிரமாக வச்சு தொலைஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்க மாட்டோம். பேசிகிட்டு இருப்போம், பேசிட்டு இருந்தா பேசிகிட்டே தான் இருப்போம். அது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் யாரையும் அந்தளவுக்கு டீப்பாக காதல் பண்ணல. காதலை நான் சந்தித்தேனா என்று தெரியவில்லை. நட்பையும் கூட, ஒரு ஆழமான நட்பையும் கூட சந்திச்சேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சந்திச்சேன்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். ஏன்னா அவன்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து அது வந்து ஜெண்டர் பார்க்காத ஒரு ரிலேஷன்ஷிப். ஆனால் இவன் ஆம்பளை அப்படிங்கிறது ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்க முடியும், சரியா? எங்கள் தாத்தா கிட்ட, எங்கள் தாத்தா ஆண் அப்படின்னு எனக்கு தோணினதே இல்லை. எனக்கு 3 தாத்தா, எனக்கு ரொம்ப க்ளோஸான 3 தாத்தா தாங்க இருக்கிறாங்க. ஒரு தாத்தா வந்து துரைசாமி ரெட்டியார். அவர் வந்து எப்போவாச்சும் தான் என்னை வந்து பொங்கலுக்கு, எப்போவாச்சும் இல்லை, பொங்கலுக்கு மட்டும்தான் என்னை வந்து அவர் வீட்டுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 8th 10th வரைக்கும் ஒரு 3 வருஷம் கூட்டிகிட்டு போயிருக்காரு. 8த்துலேருந்து 10th வரைக்கும் 3 வருஷம் 3 முறை தான் அவங்க வீட்டுக்கே போயிருக்கேன். நான் 3 முறை போயிட்டு ஒரு 2 நாள் தங்கியிருக்கேன். அப்போ மொத்தமே 6 நாள் தான் எங்கள் தாத்தா வீட்டில் தங்கியிருக்கேன் நான், சரியா? அடுத்தது அதுக்கு மேலே கூட்டிகிட்டு வந்து விட்டுருவார். இன்னொரு தாத்தா வந்து 24 மணி நேரமும் அந்த தாத்தா கூட தான் இருப்பேன். எங்கள் அப்பாவை பெற்ற தாத்தா, எங்கள் அம்மாவை பெற்ற தாத்தா, எங்கள் அப்பாவை பெற்ற தாத்தா இல்லை, எங்கள் அம்மாவை பெற்ற தாத்தா. அவர் எப்படின்னா, எங்கள் அம்மாவும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் அம்மாச்சியும் வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ 2 பெண்களும் டீச்சர், 2 பெண்களுமே வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ என்னை பார்த்துக்கிற பொறுப்பு யார்கிட்ட வருதுன்னா வீட்டில் இருக்கிற ஆண்கள்கிட்ட வருது. அப்போ எங்கள் தாத்தா, எங்கள் சித்தி அப்படி இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து சித்திங்க எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டாங்கன்னா எங்கள் தாத்தாவோட கட்டில், ஒரு கட்டில் இருக்கும், அந்த கட்டிலில் தான் உட்கார வச்சுட்டு போவாங்க. தாத்தா தான் பார்த்துப்பாரு. இல்லைன்னா நான் திண்ணையில் உட்காந்துட்டு இருந்தாலும் இல்லை வெளியில் உட்காந்துட்டு இருந்தாலும் தாத்தா தான் வந்து கூட இருப்பார். அப்புறம் இந்த தாத்தா வந்து ஒரு ஆண் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணினதே இல்லை. ஏன் தோணினது இல்லைன்னா, அவர் சின்ன குழந்தையிலேருந்தே என்னை தூக்கி ஹேண்டில் பண்ணுறாரு. குழந்தையிலேருந்தே ஹேண்டில் பண்ணுறாரு. எனக்கு சுச்சு வந்துச்சுன்னா தூக்கிட்டு போய் விடுறாரு. அதுக்கப்புறம் ஆய் வந்துச்சுன்னா யாரும் இல்லைன்னா எங்கள் தாத்தாவை தான் உங்களை தாத்தா இங்கேருந்து கட்டி, எல்லா தாத்தாக்களுக்குமே பேத்திங்க பற்றி தெரிஞ்சிருக்கும், சரியா? அப்போ ஆய் வந்துச்சுன்னா தாத்தா எனக்கு ஆய் வந்திருக்குன்னு எங்கள் தாத்தா கிட்ட தான் சொல்லுவேன். எங்கள் அப்பா கிட்ட கூட நான் வந்து சொன்னதில்லை. ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு கட்டத்தில் நான் மகள் அப்படிங்கிற அந்த உணர்வுலேருந்து வெளியேறி நான் ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். நான் ஏஜ் அட்டன் பண்ணதுமே, நான் ஏஜ் அட்டன் பண்ணது இப்போ பண்ணிட்ட பிற்பாடு கூட எங்கள் தாத்தா வந்து என்னை பேத்தின்னு தான் பார்த்தார். ஏன்னா நான் சிக்ஸ்த்துலேயே ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் வந்து நான் ஆய் பண்ணும்போது ஆய் கழுவி விடுறது, அதுக்கப்புறம் உச்சா தூக்கிட்டு போகிறது, தூக்கிட்டு வர்றது, இதெல்லாம் எங்கள் தாத்தா பண்ணார். ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு முறை அது வரைக்கும் கூட நான் ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீல் கூட எனக்கு இல்லை, எனக்கு தெரியல அதை பற்றி. அப்போ எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு மேலே நான் உனக்கு இந்த ஆய் கழுவி விடுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, நீ பெரிய பொண்ணாயிட்ட அப்படி சொல்லிட்டார். அப்போ எனக்கு கஷ்டமாக இருந்தது, என்ன இப்படி சொல்லிட்டார் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து டிஸ்டன்ஸாக இருந்து, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்ச நாள் கோச்சிட்டு நீங்கள் எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் அந்த மாதிரி அப்படி சொல்லிட்டு கோச்சிட்டு பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் என்னென்னவோ சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சாரு. இல்லை அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு வந்து எனக்கு வேலை எனக்கு வந்து என்னை பராமரிக்கிறதுல வந்து உங்களுக்கு கஷ்டம், அதனால் இந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்லாம் நான் வந்து சண்டை போட்டுக்கிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட. ஆனால் எங்கள் தாத்தா டென்த்து படிக்கிற வரைக்கும் கூட எங்கள் தாத்தா வந்து சொல்ல, 10th அது +1 +2 வந்து எங்கள் அம்மாச்சி தான் சொன்னாங்க. +1 +2 இங்கேருந்து சாத்தனூர் போய் படிக்கணும்னு, நான் சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ சாத்தனூர் போய் படிக்கணும். அப்போ வந்து என்னாச்சுன்னா, எங்கள் அம்மாச்சி என்ன சொல்லிட்டாங்க, ஏஜ் அட்டன் பண்ணிட்டா எங்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் வந்து செங்கத்துலேருந்து படிக்க முடியல, சரியா? ஆனால் எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார்னா, குழந்தை எப்போ இருந்தாலும் குழந்தைன்னு சொல்லுவார். குழந்தை வந்து எப்போ இருந்தாலும் குழந்தை. எங்கள் தாத்தா என்னை தொட்டு தூக்கும்போது நான் ஒரு ஆண் வந்து என்னை தொடுறாரு அப்படிங்கிற அந்த உணர்வே எனக்கு இது எங்கள் தாத்தா சாகிற வரைக்கும் கூட எனக்கு வந்ததே கிடையாது. இதே மாதிரி உணர்வு வந்து வேற சிலர் வந்து தூக்கும்போது இருக்கும். அவங்க ஆண் அப்படிங்கிற உணர்வே நமக்கு இருக்காது. அந்த மாதிரி எங்கள் கடைசி வசந்தராஜ் மாமா அவர் வந்து என்னை தூக்குனார்னா எங்கள் அம்மா தூக்குறதுக்கும் எங்கள் அம்மா கூட இருக்கும்போது நான் எப்படி ரொம்ப பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுவேனோ அதே ஃபீல் தான் எங்கள் வசந்தராஜ் மாமா என்னை தூக்குனாலும் இருக்கும். இப்போ கடைசியாக அவர் வந்தப்போ கூட நான் போய் அவர் மடியில் படுத்துட்டு இருந்தேன். மடியில் தலை வச்சு படுத்துட்டு இருந்தேன். இங்கே எங்கள் வீட்டுக்கு வரும்போது நானே போய் படுத்துப்பேன். ஏன்னா அது வந்து அது ஒரு ஃபீல், எப்படி சொல்கிறது, அது அவர் வந்து ஆண் கிடையாது. அந்த அம்மா சொல்லி வளர்த்தாங்களோ யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க இவர் அப்படி. அந்த உறவு வந்து ஒரு தாய் மாமா அப்படிங்கிற அந்த உறவு வந்து எவ்வளோ பெரிய பெண்ணானாலும் அம்மா அப்படிங்கிற அந்த உணர்வோடு தான் வந்து தாய் மாமாங்க இருப்பாங்க. சரியா? அடுத்து வந்து அவன் அந்த மாதிரி அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவான். அவர் அப்படி தான், அந்த மாதிரி தான் அப்படி சொல்லிட்டு ஒரு ஆண் அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் இவன்கிட்டையும், இவன் பேர் நான் சொல்ல மாட்டேன், இவன்கிட்டையும் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் சாதாரணமாக பேச ஆரம்பித்து சார் மேடம் அப்படி சொல்லி பேச ஆரம்பிச்சுக்கிட்டாலும் இடையில எப்போ வந்து வாப்போன்னு பேச ஆரம்பித்தோம், வாடா போடா பேச ஆரம்பித்தோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் பேசணும், நிறைய விஷயங்கள் பேசணும், அவங்ககிட்ட பேசணுன்ட்டு யோசிப்பேன். அப்போல்லாம் வந்து அவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான். அந்த பொண்ணுக்கு வந்து டைம் கொடுக்கறதுக்கு தான் அவனுக்கு சரியாக இருந்தது. நான் பேசணும்னு விரும்பும் போதெல்லாம் அவன் அந்த பொண்ணு கூட இருப்பான். நான் வழியில் கூட பார்ப்பேன், இதே ரோட்டில் பார்ப்பேன், அவனை வழியில் பார்ப்பேன், அந்த பொண்ணு கூட இருப்பான். சரி ஓகே, நான் பேச முடியாது, சரி ஓகே அப்படி சொல்லிட்டு அப்படியே வந்துடுவேன். எனக்கு வந்து அப்படியே வந்துடுவேன். அவன் வந்து என்னோட நாவலில் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படிங்கிறதுனால அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இருந்தது. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. சரியா? அவனை வந்து நான் சாத்தனூரில் பார்த்தேன். அப்போ லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப குடிச்சிட்டு இருந்தான். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக குடிச்சிட்டு இந்த ஒரே ஒரு நிமிஷம், லியோ தான் லபோதிபோன் கத்துறான். கருப்பு அவனை மிரட்டிட்டான் போல. கொஞ்சம் வெளியே கட்டி வச்சிருக்கேனா எல்லாரையும், அதனால. என்ன சொன்னேன்? காதல். காதல் வந்து அது ஒரு ஃபீல். அன்போ நட்போ பாசமோ எல்லாமே ஒரு ஃபீல். அதை பற்றி எழுதினாலும் அது மனசில் தோன்றது அப்படியே முழுமையாக எழுதிட முடியாது. எழுத்து கூட ஒரு குறைவான அளவு தான் வந்து அதை வெளிப்படுத்தும், முழுமையாக வெளிப்படுத்தும். நான் நினைப்பேன் எழுத்தில் எல்லாத்தையும் அப்படியே அச்சசலாக அப்படியே வெளியே கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அது அப்படிதான். சினிமா ஓரளவுக்கு அந்த ஃபீலை வந்து கொண்டு வரும். இருந்தாலும் அதுவும் கூட உண்மையான ஃபீல் வந்து பிரதிபலிக்க முடியாது. சரியா? கவிதை எழுத தெரியலனா என்ன, கவிதை எழுதுனாதான் காதல் இல்லை. அது காதல் வந்து தன்னைத்தானே உணர்த்திக்கோங்க. அது எப்படி சொல்றது, அது உணர்த்திக்கும், அது உணர்த்தும். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும்போது தான் இது காதலா நட்பா அப்படின்னு குழப்பிப்போம். சரி, நான் அந்த ஃப்ரெண்டை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்ல, இடையில நான் பார்த்தேன், அவன் ரோட்டில் பார்த்ததும் அவன் வந்து இது மாதிரி பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதப்ப எனக்கு தாங்கவே இல்லை. அது ரோடுன்னு கூட எனக்கு தெரியல, இது ரோடு, அவனுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அவன் இந்த மாதிரி இருக்கான், அவன் குடிச்சிட்டு வேற இருந்தான், அதெல்லாம் எனக்கு தெரியல. சரியா? அது ஒரு ஃபீல். நட்புங்கிறதோ காதல்ங்கிறதோ எல்லாமே ஒரு ஃபீல். அந்த சமயத்தில் அது முன்னாடி நம்ம எப்படி நிற்கிறோங்கிறது தான். கவிதை எழுதுனாதான் காதல்னால. பக்கம் பக்கமாக கவிதை எழுதுனதுனால எவ்வளோ வேணால் எழுதலாம், எவ்வளோ கதைகள் எழுதலாம், எவ்வளோ கவிதை எழுதலாம். நம்ம எதை உணர வைக்கிறோம், இன்னொருத்தங்க நம்மக்கிட்ட இருந்து எதை உணர்றாங்க அப்படின்னு. நான் ஒரு அம்மாவாக தோற்று போயிட்டேன் அப்படின்னு நான் அடிக்கடி நினைப்பேன். ஏன்னா என்னோட அன்பை வந்து என் பொம்மிக்கு வந்து என்னால் உணர்த்த முடியல. எப்படி வெளிப்படுத்துவீங்க ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன் அப்படின்ட்டு எப்படி வெளிப்படுத்த முடியும்? அதில் வந்து நான் ஒரு குறைபாடு உடையவளாக தான் இருக்கேன். உறவுகளுக்குள்ளே எத்தனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அப்புறம் எவ்வளோ கருத்து முரண்கள், இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் காதலும். நம்ம நேரடியாக நம்ம எப்படி உணர்றோம் அப்படிங்கிறது தான். ஒரு உண்மையான காதலை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான காதலை வந்து சந்திக்கும் பொழுது அங்கே கவிதைகள்லாம் இருக்காது. ஒரு அதிகபட்சமான ஒரு உணர்வு வந்து ஆனந்த கண்ணீராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஏக்கமான கண்ணீராக இருக்கலாம். என்னடா இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது, நம்ம பார்த்துட்டோம் ஆனாலும் சேர்ந்து வாழ முடிய போகிறதில்ல அப்படிங்கிறத அந்த ஒரு கண்ணீராக இருக்கலாம். இல்லைன்னா சேர்ந்து வாழ்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது ஆனந்த கண்ணீராக இருக்கலாம். அவ்வளோதான். அது அதிகபட்சம் அப்படி தான் வெளிப்படுத்த முடியும் நான் நினைக்கிறேன். கவிதையாலெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. எவ்வளோ எழுதுனாலும் அது எழுத்து தான். சரியா? அதனால் அந்த கவிதை எழுத தெரியலனா காதல் இல்லையா? கவிதை எழுத தெரியலனாலும் காதல் தான். ஆனால் அந்த இடத்துல நாம் என்ன உணர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் காதல். காதலா நட்பா என்ன ஃபீல் பண்ணுறோம் அந்த அதெல்லாம். சரியா? டாட்டா.